Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
D D D அவனே ஹரீஷு வாடா வாடா, ஒரு நிமிஷம் வாடா. டி ஒரு நிமிஷம் வாடா, ஒரு நிமிஷம் வாடா. இப்படியே இப்பயே இருந்தால் ஃபோட்டோ எடுக்கலாம்ல, சி வீடியோ எடுக்கலாம்ல. நீ என் கூட வாடா, டி தனியாக போக முடியாது இருக்குதுடா. டி மடிக்கு
விடுவு இருந்தா கொஞ்சம் கொடுங்க. விடுவு ஆசீர்வாதம் பண்ணு.
இருக்கு இருக்கு. விடுவு
விடுவு கொஞ்சம். ஏய் தங்கா, இந்த பக்கம் உட்காண்டிருவேம்மா. இந்த பக்கம்
வீடியோ எடுத்துட்டு இதை புட்றா பயம்.
பாசாமி, உனக்கு அப்பளே பிஸ்கட் கொடுத்தாச்சு நானு. வா.
எப்பட்றா எல்லாம் கொடுப்பாங்க
இல்ல ரொம்ப பல்லவா
ஏய் ஆயோ,
நீ குத்துருப்பா சாமி, குண்டுருப்பா குண்டுருப்பா குண்டுருப்பா.
நீ எங்க வா, ஒரு நிமிஷம் வா.
சுவேதா, டேய் இவரு எடுக்கா.
இந்த சட்டையா? டேய்
சுவேதா, சுவேதாக்கா, சுவேதா, இந்த சுவேதாக்கா இருந்தாங்க.
ஜாலியாக இருக்க.
வெயில் காத்து போட்டு ஜம்முன்னு
காஞ்ச மாட்டேங்குது. கொஞ்சம் ஏதாவது பின்னால் வைக்கணுமா?
வெயிட் மாலை வெயிட்
போதும்டா. 2 நிமிஷம், 2 நிமிஷம் ஆகும்.
வீடியோ இல்லை கேட்கணும்.
சாமி கீழே போடாதீங்க.
உனக்கெல்லாம் பேக்கா?
முன்னால போட்டு கும்பிடுங்க.
யாரு
இவங்க பேசுறதெல்லாம் கேட்டா பரவாயில்லையா?
அவரு ஒரு இது மாதிரி தான். அந்த போட்டோல இருக்க யாருன்னு கேட்குறாங்க, பாப்பா கிட்ட சொல்லிவிடு.
ரிபவி தெரியாதா? கேலண்டர்ல கொடுப்பாங்கல்ல, அதுல லெஃப்ட் சைடு இவர் போட்டோ, ரைட் சைடு அவர் போட்டோ இருக்கும்.
தேவாங்கனதுலேயே
தேவல முனிவர்.
புரிஞ்சா?
வீடியோ.
நீராரும் கடலுடுத்து நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த ஜாதிகனல் திருநாடும் தக்கதிரு பிறை முதலும் தரிசனகும் திலகமுமே. அத்தினக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழகன்கே தமிழகன்கே உன் சீரிழமை திறந்தியந்து செயல் பரந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
முன்னாடி போய் நீ வீடியோ முன்னாடி போய்.
அடுத்தது ஹரிஷ் கதிர்வேல். ஹரிஷ் கதிர்வேல் ஆறு. டோக்கன் வாங்கிக்க, டோக்கன் வாங்கிக்கப்பா. ஆமா, ஹரிஷ் கதிர்வேல். அடுத்தது பவனிசா ரவி.
வீடியோ எங்கே கட் ಮಾಡಬೇಡ.
ரவி, பவனிசா ரவி டோக்கன் கொடுத்துருமா. அங்க வா, அங்க வாமா, டோக்கன் கொடுத்துருங்க போ. அடுத்து தேசிகா விஜய். தேசிகா, தேசிகா விஜய். அடுத்து நிசாந்த் மாதவமணி. நிசாந்த், நிசாந்த் மாதவமணி. அடுத்து பிரீதா மாதவமணி. அப்புறம் அடிக்க வருங்க, அப்புறம் அடிக்க வருங்க. பிரீதா மாதவமணி.
தம்பி குத்துரு.
நீ ரெண்டு பேர், நீ அதான் போ, ரெண்டு பேர் நீ ரெண்டு பேர் போய் கொடுங்க போங்க, ஆளுக்கு ரெண்டு பேர் போங்க. பிரீதா மாதவமணி வாங்கியாச்சா? அடுத்து ஸ்ரீஜன் கண்ணன். ஸ்ரீஜன் கண்ணன். இங்க வைங்க, இங்கே வைங்க, அவருக்கு ரெண்டு பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு.
மறைச்சுக்கண்ணா.
இந்த பக்கம், இந்த பக்கம் வா.
போட்டோ இருக்கு.
மறைக்குதுங்க.
இல்ல அங்க பாரு. கொஞ்சம் தள்ளிங்க. சரி எடுத்தாச்சா? அஸ்மிதா ராஜேந்திரன். அஸ்மிதா ராஜேந்திரன் யாரு? சௌடேஸ்வரி பாபு. சௌடேஸ்வரி பாபு. எல்லாமே வந்து கொடுங்க. ஆளுங்க அந்த கமிட்டிகெல்லாம் வந்து. சரி, சௌடேஸ்வரி பாபு வள்ளியா? சரி, அப்போ பெருக்கள் போட்டுக்கிறேன். அகிலேஷ் யோகேஷ். அகிலேஷ் யோகேஷ் டோக்கன் வாங்கி.
லோகேஷ் பாப்பா.
அடுத்தது இல்ல ஐஸ்வர்யா யுவராஜ்.
ஐஸு.
பேக் வாங்கணும், யாரு போகக்கூடாது, இருக்கணும், போட்டோ இருக்கணும். சரி சரி. ஐஸ்வர்யா யுவராஜ் டோக்கன் வாங்கிக்க. அஸ்வின் ராமலிங்கம். அஸ்வின் ராமலிங்கம். உதயபிரபா பாஸ்கர். அடுத்து உதயபிரபா பாஸ்கர் யாரு? உதயபிரபா பாஸ்கர் வள்ளியா? யாரு உதயபிரபா பாஸ்கரா? சரி, ரைட், ஓகே. லட்சணா கார்த்தி கொடு. அடுத்து வந்தனா மூர்த்தி. வந்தனா மூர்த்தி.
எல்லு.
அடுத்தது சுவேதா ஆறுமுகம். சுவேதா, சுவேதா ஆறுமுகம்.
நீ வாய மூட்டு வாட நீ சரி.
ஆமாப்பா.
சுவேதா ஆறுமுகம். அடுத்து பைரவ் கலாம் சம்பத். பைரவ், பைரவ். அடுத்து வெட்டியர்னா பூபதி ராஜா. வெட்டியர்னா பூபதி ராஜா. அடுத்தது பரணிதரன் தங்கராஜ். பேக் வாங்கினா யாரும் போகக்கூடாது, போட்டோ எடுக்கணும். யாரு பேக் வாங்கிட்டு போகக்கூடாது, போட்டோ எடுக்கணும். இல்லைன்னா வந்து குடிக்கிட்டு வந்துடும். பரணிதரன் தங்கராஜ்.
போங்க. இருங்க ஒரு நிமிஷம். அடுத்தது மதி சுரேஷ். மதி சுரேஷ் ஐக்கிய மதி சார், மதி சுரேஷ். திவாஸ் நந்தகுமார். திவாஸ் நந்தகுமார். வந்தாச்சா? அடுத்து ராகுல் சன் சுந்தரராஜ், ரன் சுந்தரராஜா. ராகுல், ராகுலா அப்பா பேர் என்ன? அப்பா பேரு ரைட், ஓகே. அப்புறம் ரக்ஷித் அரவிந்தன். இல்ல இல்ல, ரக்ஷித் வரல. மௌசித் சுரேஷ் பாபு.
இல்ல
மௌசித் சுரேஷ் பாபு.
ஆ மவுசி போ. ஏய் வந்துட்டா. ஓ
அடுத்தது ஹர்ஷினி கரிகரன். ஹர்ஷினி கரிகரன்.
அவனே அவனே வந்துட்டான்டா. எனக்கு தெரியாம.
அடுத்தது சுகுல் ரங்கராஜ்.
எனக்கு தெரியாம வந்துட்டான்டா. இல்லையாரு
அடுத்தது யக்ஷிதா யுவராஜ்.
தம்பி.
அடுத்தது கிருஷ்ணன்யா அரங்கராஜன். கிருஷ்ணன்யா அரங்கராஜன் வர்றாங்க வர்றாங்க. அடுத்தது மிதுன்யா செந்தில்குமார்.
அக்கா ஓ காவடிக்கா
அடுத்தது மிதுன்யா செந்தில்குமார்.
அவர்த்து இங்க அவர்த்து இங்க
அடுத்தது கார்த்திகேயன் கேசவன். அடுத்தது கார்த்திகேயன் கேசவன். கேசவன். அடுத்தது ஜோசிதா பூமிநாதன்.
அதேதான்.
போட்டோ எடுக்கணும்.
அதுக்குதான்.
இதுதான் பவியரசி தங்கராஜ் வந்திருக்கீங்களா? வள்ளியா? கேத்தரினா ராபர்ட், கேத்தரினா ராபர்ட் வாங்க. இது செக் பண்ணுங்க. கேத்தரினா ராபர்ட் செக் பண்ணுங்க. நான் வந்து அது நம்ம
ஆமா, உங்களுக்கு எதுக்கு பேகு?
சாய் ஸ்ரீ செந்தில் வந்திருக்கீங்களா?
காலேஜ் போகிறேன். உனக்கு
சாய்
உங்களுக்கு எதுக்கு பேகு?
சுபஸ்ரீ செந்தில்,
நேம்
சுபஸ்ரீ வந்திருக்கீங்களா?
ஏ ஊருக்கு
யாரு? ரெண்டு பேருமா? Right, okay. Mithuniya Senthil, Mithuniya Senthil யாரு? அடுத்து 92 பவியரசி, பவியரசி ரங்கராஜ் கொடுத்துருக்கு. ரைட், இந்த டோக்கன் கூட வேண்டாம். அடுத்தது பவி மலர்கொடி, பவிஸ்ரீ மலர்கொடி. இது அவ்வளவுதான். இன்னும் இது எவ்வளவு பாக்கி இருக்குன்னு பாருங்க. அதுல உங்களுக்குள்ள பாருங்க. ஏன் அது வராது, அந்த அந்த லிஸ்ட்ல பாருங்க. இதுல எவ்வளவு பாக்கி இருக்கு? இருமா, கருவலங்க ஏழு தேடுறான்டா. சரி.
அம்மாட்ட அம்மாட்ட கொடு. அம்மாட்ட
அடுத்து பிரதோஷ் மகேந்திரன்.
எப்போ கொடுத்தாங்க?
வச்சு வச்சு அங்கே கொடுத்தேன் பாக்ஸ்.
சச்சிதா பழனிசாமி.
கருவலாங்காடு விதுலா வந்திருக்கீங்களா? விதுலா, கருவலாங்காடு விதுலா வந்திருக்கா? உங்க விதுலாவா? Right, okay. Kiruthvika Kumar, Kiruthvika வந்திருக்கீங்களா? கருவலாங்காடு கிருத்விகாவா? Right, okay. அடுத்தது மித்ரா தங்கராஜ், மித்ரா தங்கராஜ் வந்திருக்கீங்களா? கருவலாங்காடுல வரலவா? வரலங்கிற பேக் இல்ல, வந்துருவாங்க முடிஞ்சது. 4 பவன் லோகேஸ்வரன், பவன் லோகேஸ்வரன் வந்திருக்கீங்களா? வரல. சரி. நிசாந்த் மகேஷ், என்ன பேர்? பேர் பாருங்க ஐயா, நீங்க மட்டும் கூடாது. லோகேஸ்வரன், பவன் லோகேஸ்வரன். நிசாந்த் மகேஷ்குமார் வள்ளியா? சரி, ரைட், ஓகே. விசாலினி பாபு, விஷாலினி பாபு வல்லியா? விதுர்ஷா மணிகண்டன். விதுர்ஷா வந்துட்டு இருக்கீங்களா? ரைட், வாங்க. அர்ஜுன் ரங்கசாமி. அர்ஜுன் ரங்கசாமி வல்லியா? சரி, ரைட். ராம் நிவாஸ் கார்த்திக். ராம் நிவாஸ் கார்த்திகியா? நம்பர் நோடண்டா. எத்தனை நம்பர் நோடண்டா? 9. Right, okay. Kavya Sathyamoorthy. Ashwin Tamilarasan. Ashwin Tamil number எவ்வளவு? 11. Right, okay. Vinu Saran Varadarajan. Vinu Saran Varadarajan வரல. இருக்காரா? வினு சரண் நம்பர் 12. Right, okay. Mayilamudhan Maheshkumar வரல. சால்மிகா சண்முக சுந்தரம் 14ஆ? பாருங்க, 14ஆ? Right, okay. Kavya Sri Rangasamy வந்திருக்கா? வலியா? சரி. திவ்ய தர்சினி சங்கர். சங்கர் 16. ரைட். பாவனா சரவணன். பாவனா சரவணன். தர்சனா ரங்கசாமி. தர்சனா ரங்கசாமி வல்லியா? Right, okay. Right, okay. 17 பண்ணிட்டேன். வேலவன் சக்திவேல். வேலவன் சக்திவேல் வந்திருக்கா? ரைட், 19. ரைட். நிலாமொழி பாலகிருஷ்ணன். நிலாமொழி பாலகிருஷ்ணன். ரைட். ரக்ஷிதா தமிழரசன். ரக்ஷிதா 20. ரைட். ரக்ஷிதா தமிழரசன். ஹரிணி சுப்பிரமணியம். ஹரிணி சுப்பிரமணியம் 21. 22 வந்து ஹரிணி. ஹரிணி சுப்பிரமணி. பூமா சங்கர். பூமா சங்கர் வந்திருக்கா? ரைட். தீபன் சந்திரசேகர் வந்திருக்காங்களா? வரலையா? வந்திருக்கா? தீபன் சந்திரசேகர் வந்திருக்கா? ரைட், வாங்கிக்க. 23, 24. ஹரிஹரன் ஈஸ்வரன். ஈஸ்வரன் வரல, வந்திருக்கான். ரைட். 24. 25. ஸ்ரீ நிசா சக்திவேல். ஸ்ரீ நிசா சக்திவேல் கருவேலாங்காடு வரல. மோகன பிரியா ஆனந்தகுமார். ரிதன்யா சண்முக சுந்தரம். ரைட்.
என்ன யாரு? இல்ல ஒரு நிமிஷம் ரிதன்யா சனோசர் மௌனிகா அழகிரிசாமி வந்திருக்காங்களா? திலீப் வரதராஜன் கலியா. ஸ்ரீராம் பிரகாஷ். திலீப் வந்தாச்சா? சரி, ரைட், ஓகே. ஸ்ரீராம் பிரகாஷ் இருக்கீங்களா? வாங்கிக்கங்க. Raghavan Anandakumar Ananda, right, okay. Deepika Subramani. Deepika, நீங்களாம் வந்து உங்க முன்னால் உட்காந்துருக்கோம், நீங்க ரோட்ல நின்றுக்காங்க விளையாட்டு இருந்தீங்க. என்ன இங்க பேக் வாங்க வந்தாங்க, அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டிருக்கோம். அழகிரிசாமி தேவேந்திரன் வள்ளியா வந்தாரா? ரைட்.
இந்தா ஆஃப் பண்ணிடு.
இரா.
நூற்றியா காசு பேசா.
யார் எழுற?
ஆமா, செகரந்தாளியில இருக்கிறவங்க வாங்க.
இன்னும் இந்த ஊரே அது.
எத்தனை பேர் இருக்கீங்க செகரந்தாளியில இருந்து?
நான் கிளம்புறேன்.
செகரந்தாளிக்காரங்க வாங்க. என்ன பேர் தம்பி பண்றது? அஸ்வின் குமார். இருப்பா இருப்பா. அஸ்வின் குமார். யோகேஷா? உன் பேர் யோகேஷா? யோகேஷ் வேற யாரோ கேட்டாங்க, உங்க பிள்ளைக்கா? சரி, யோகேஷ், யோகேஷ் கொடுத்துருங்க, யோகேஷ் கொடுத்துருங்க. ஏப்பா யோகேஷ் யார் எடுப்பா? நீ யோகேஷ் வாங்கப்பா, நீ வாங்க, வாங்கிக்க. உன் பேர் என்ன? பூபதி. டேய் கொண்டா பையன். தீபன், தீபன் ஆறு. நீ மன்னது, நீ மண்ணில் வைக்க இல்லக்கா? கேட்டுதா, கேட்டுதா. 4 தான் வாங்கியிருக்கப்பா. உங்க பேர்? ஆங்கிலம் நான் கொண்டாரு பந்தேக்கும் போக சொல்லிட்டேன். யாருக்கு வரல அவரு? வீராசாமி இல்லம்மா, நீ வீராசாமி இஜாத அவரெல்லாம் பரதங்க ஆங்கிலம் கொண்டாரு. அவர் வந்து தேக்குங்க.
எங்க ஏப்பா பசங்க வாங்கினவங்க இங்க வந்து உட்காருங்கப்பா. இங்க வாங்க, இந்த இடம் வேக்கண்டா இருக்கு, வாங்க.
ம் சார், இது சென்டருங்க. மேலே தூக்கி.
இல்ல நீங்க பின்னாடி வாங்க,
மேலே மேலே தூக்கி போன கிளை.
நீ எந்திரிச்சு பாருங்க.
கை.
ஐக்கில் வந்து கொடுத்துருங்க. பண்ண மாட்டேன். எல்லார் கையிலும் தேவலமுனியோட படம் கொண்ட அப்ப எல்லாத்துக்கும் கொடு. மாணவர்கள் பெரியவங்க எல்லாருமே போட்டோவோட நிக்கணும். ஏங்க இங்க பின்னாடி நிக்கிறவங்க எல்லார் கையிலும் போட்டோ இருக்கணும். இந்த எல்லார் கையிலும் வந்து போட்டோ கொண்டாங்க. ஏன்னா மாணவர்கிட்ட யாருக்கெல்லாம் போட்டோ இல்லாம இருக்க கூச்சப்படாம கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? எல்லாம் ரெடியா? இங்க வாப்பா. வலது கை மேல தூக்கணும். முகத்தை பேக்ல வச்சு மறைக்க கூடாது. பேக்கை கீழே இறக்கி வச்சுக்கோங்க. கண்ணா வலது கை அப் ஹேண்ட் ரைட் ஹேண்ட். கொஞ்ச நேரம் உயர்த்தி பிடிங்க. ஓகேவா? போட்டோ வீடியோ எடுக்கலாம். சரி, இப்போ பால் MSR Srinivasan கொடுத்தாரு, அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டாமா? ஒரு தளபதி கேட்கிற, விக்ரம் கேட்கிற அமெரிக்க ஒரு ஓ போடுங்களே பார்க்கலாம். கேட்கல, காது கேட்கல, பத்தல. ஓகே, இப்ப நான் ஒரு மந்திரம் சொல்றேன். நான் ஜெயினா நீங்க ஜெய் ஜெய் சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லணும். ஜெய் தேவாங்க, ஜெய் தேவாங்க, ஜெய் தேவாங்க. நன்றி, வணக்கம்.
அதானே.